இரவு ஜெபம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உபாகமம் முப்பத்தி ஓராவது அதிகாரம் ஆறாவது வசனம். நீங்கள் பலங்கொண்டு திடமனதாயிருங்கள், அவர்களுக்கு பயப்படவும் திகைக்கவும் வேண்டாம். உன் தேவனாகிய கர்த்தர் தாமே உன்னோட கூட வருகிறார். அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்னான். எங்களை நேசிக்கிற நல்ல இயேசுவே, இந்த நாளிலும் நீர் கொடுத்த நல்ல வார்த்தைகளுக்காய் கர்த்தருக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நீரே எங்கள் கேடகமும் துருகமும் பலனும் அரணுமான தேவன் ஆண்டவரே, உம்மையே நம்பி இருக்கிறோம் அப்பா. இந்த நாளில் நீர் செய்த சகலவித நன்மைகளுக்காய், கிருபைகளுக்காய், தயவுகளுக்காய், இரக்கங்களுக்காய், காருண்யங்களுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். நீர் கொடுத்த சுகம், பலன், ஜீவன், ஆரோக்கியத்திற்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் நாங்கள் அறிந்தும் அறியாமலும் செய்த சகல பாவங்களும் இரத்தத்தினால கழுவி பரிசுத்தப்படுத்துங்க. அதிகாலை எழும்பி உம்மை பாடி மகிமைப்படுத்தி உம்முடைய வேத வசனத்தை தியானிக்க எங்களுக்கு கிருபை கொடுங்க. காலை தோறும் உம்முடைய கிருபைகள் புதியவைகளாக இருக்கிறது. உம்முடைய புதிய கிருபையினால் எங்களை நிரப்புங்கப்பா. ஆண்டவரே, நீர் கொடுத்த வாக்கின்படியே ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆண்டவரே பலப்படுத்துங்கப்பா. எந்த சோர்ல ஆண்டவரே அது சோர்ந்து போயிருக்காங்களோ, பயந்து இருக்கிறாங்களோ, திகைத்து இருக்கிறாங்களோ, கர்த்தர் இந்த நாளிலும் ஆண்டவரே அவர்களை திடப்படுத்துங்க, பலப்படுத்துங்க ஆண்டவரே, ஆசீர்வதிங்க ஆண்டவரே. கர்த்தர் தாமே ஆண்டவரே அப்பா, நான் உன்னோடனே இருக்கிறேன், உன்னோடனே கூட வருகிறேன் என்று வாக்கு பண்ணினவர் உம்முடைய வாக்கின்படியே கர்த்தாவே ஒவ்வொரு குடும்பங்களையும் நீங்க ஆசீர்வதிங்க இயேசு சுவாமி. அப்பா, நீர் ஒரு நாளும் ஆண்டவரே எங்களை விட்டு விலகாத தேவன், எங்களை கைவிடாத தேவன் ஆண்டவரே. ஒவ்வொரு குடும்பத்தையும் நீங்க அந்த புதிய வருஷத்துல ஆசீர்வதிங்க, கனப்படுத்துங்க, மேன்மைப்படுத்துங்க, உயர்த்துங்க. உம்முடைய வார்த்தையின்படியே பலப்படுத்தி நடத்துங்கப்பா. எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.